Hi guys, welcome to my Tamil vibe channel. என்னோடய பொண்ணு வந்து இன்றைக்கி எங்களுக்கு நூல் பரோட்டா பண்ணி கொடுக்குறேன் சால்னாவோடன்னு சொல்லியிருந்தா. ஆக்சுவலி வரலட்சுமி விரதம் எல்லாமே முடித்து ரொம்ப டயர்டாகிட்டோம் நாங்கள். அது எல்லாமே செப்ரேட் பண்ணி எடுத்து வச்சு முடிச்சுட்டு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டேன். திடீர்னு எழுந்து வந்து பார்த்தா என் பொண்ணு சால்னா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தா. நூல் பரோட்டாக்கான மாவே பிசைஞ்சு வச்சுருந்தா. என்ன பாப்பா பண்ணுற அப்படின்னு கேட்டால், அம்மா நான் பரோட்டா பண்ணிகிட்ருக்கேன்னா, ஆக்சுவலி வீடு ஷூட் பண்ணு, நான் வந்து யூடியூப்க்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு போ ஷூட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால அவள் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கா. நான் வந்து ரெஸ்ட் எடுத்ததுனால அவளுக்கு சரியாக ப்ராப்பராக சால்னாலாம் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் என் சின்ன பொண்ணு வந்து இதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா. அவளுக்கு இந்த பரோட்டா பண்ணுறதை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தா. அது பரோட்டா எப்படி பண்ணா அப்படின்னா, ஃபஸ்ட்டு கோதுமை மாவில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி மைதா மாவில் பண்ணல. கோதுமை மாவில் கொஞ்சம் சர்க்கரையும் உப்பும் ஈக்குவலாக போட்டுக்கிட்டோம். தயிர் இல்லைன்னா பால் இதை சேர்த்து நல்லா மாவை முதல்ல பிசைஞ்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசரி கொஞ்சம் கொல கொழப்பு வரும்போது ஊறி ஊற வச்சிடணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும், பிசையவே கூடாது. அது ஊறின பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து பிசைஞ்சு விட்டுட்டு இது பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி உருளை எடுத்துக்கணும். உருளை எடுத்துட்டு வந்து நல்லா திரட்டிடுங்க. மாவு வச்சு திரட்டி முடிச்சுட்டு இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணிவிடுங்க. அது பாருங்கள், லேயர் லேயராக கட் பண்ணி எவ்வளோ அழகாக ரோல் பண்ணுறா பாருங்கள். இது மாதிரி தான் ரோல் பண்ணிக்கணும். இதை ரோல் பண்ணி நல்லா இது இழுத்து ரப்பர் மாதிரி இழுத்து சர்க்கிள் பண்ணிக்கணும். ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது. அது ஒன்றோட ஒன்று ரொம்ப ஒட்டாத அளவுக்கு இதை இந்த மாதிரி சர்க்கிள் பண்ணி முட்டை போட்டு வச்சிடணும். ஆ பாருங்கள், இந்த மாதிரி சர்க்கிளில் வடிவத்தில் பண்ணிவிட்டு திருப்பி மாவில் போட்டு ஸ்டஃப் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு மெதுவாக பூ போல் சின்ன சைஸில் தான் வந்து அதை திரட்டி எடுக்கணும். ரொம்ப பெரிய சைஸில் எடுக்கக்கூடாது, இல்லைன்னா லேயர் ரொம்ப அழுத்தி ஒட்டிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டு ஸ்டஃபிங் தான் கொடுத்து லைட்டாக அதை பாருங்க, இந்த அளவு சைஸ் தான் எடுக்கணும். ரொம்ப பெரிய சைஸ் பூரி மாவு போடுற அளவு சைஸ் தான் எடுக்கணும். இந்த மாதிரி திரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரே தவாவில் வந்து மூணு ஒரே நேரத்தில் போட்டு எடுக்கலாம். இதுக்கு ஆயில் தேவையே இல்லை, லைட்டாக இது பண்ணி எடுத்தாலே போதும். ஆக்சுவலி அது மாவு திரட்டும் போது என்ன பண்ணணும்னா, திரட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். சமைக்கிற ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த லேயரே கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், மூணு மூணாக சுட்டு எடுத்துட்டா. சுட்டு எடுத்து மொத்தமாக வச்சு அந்த ஹீட்டோடு வச்சு நல்லா தட்டி கொடுக்குறா பாருங்கள். பதமாக தட்டி எடுத்தோம்னா இந்த மாதிரி லேயர்ஸ் தனியாக தெரியும் பாருங்கள். அது ரொம்ப சூடாக இருந்ததுனால எட்டு பீஸ் அவங்களால ஒன்றா போட்டு பண்ண முடியல. அதனால் பாதி எடுத்துகிட்டு இப்போ தட்டியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் வீட் பரோட்டாவா, ஐயோ இது மாதிரி சூப்பரான பரோட்டாவை ஹெல்த்தியான பரோட்டாவை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. கடைகளெல்லாம் வந்து பரோட்டா வந்து மைதாவில் தான் பண்ணுறாங்க. அது ஹெல்த்துக்கு நல்லதில்லை. நீங்களே வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து டெஸ்டிங்க்கு முதல்ல போகிறது யாருன்னா என்னோடய மூணாவது பொண்ணு தான். அவள் தான் எது செவச்சு பண்ணாலும் வந்து நின்றுவா, டேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அவள் சொல்லி சஜஷன் கொடுத்தாலுமே அது சூப்பர் தான்ற மாதிரி இருக்கும் எங்கள் வீட்டில். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ அழகாக லேயர் லேயராக பிச்சு போட்டிருக்கா. இந்த மாதிரி லேயர் லேயராக பிச்சு போட்டு சால்னாவை ஃபுல்லாக நல்லா ஊற்றி அடித்து குழப்பி அதை எடுத்து வாயில் வைக்கும்போது அம்மா அமேசிங். பாருங்கள், அவ அவளோட ரியாக்ஷனே பாருங்களேன் எப்படி இருக்கும்னு. ரொம்ப வந்து ரசித்து ருசித்து சாப்பிடுவா பாருங்கள். ஆ பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், இதுதான் இப்படி தான். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொரு வீடியோ, ஒரு ஃபுட்டு வீடியோ வேணும்னா உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சால்னாவுடைய வீடியோ வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you guys.